வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி, ஆமா, எல்லாம் நல்லா இருக்கும். இன்னைக்கு எதுக்காக இங்க வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஈசா கபே அண்ணாச்சி வந்து வெள்ளப்பாண்டியன் அண்ணாச்சி இவங்களோட பேத்தியும் வசவபுரம் ஆண்டி பொன் செல்வி இவங்களுக்கு மகளும் மேல கடையநல்லூர் சுரேஷ் அவங்கள ஒய்ஃபுமான பிரவீனாவுக்கு இன்னைக்கு 30வது பிறந்த நாள். இந்த 30வது பிறந்த நாள்ல அவங்க நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் நீங்கா புகழும் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்கள் சார்பாகவும் வள்ளியூர் பசுமை இயக்கம், பிளட் டோனர் வள்ளியூர் சிவந்த கரங்கள், சட்டக்கலைஞர் மாத இதழ் மற்றும் நேதாஜி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சிலை அமைப்பு குழு சார்பாகவும் அவங்க நீண்ட ஆயுளோட வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறோம். அவங்களுக்கு ஒரு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லிடலாமா? நன்றி, வணக்கம். Happy birthday to you, happy birthday to you, happy birthday to. கொடுங்க அண்ணாச்சி. நீ கொடுங்க. என்ன பிள்ளை? சாப்பிடு, சாப்பிடு. இந்த பொண்ணு, இந்த பொண்ணு கொடுங்க. அண்ணாச்சி, அண்ணாச்சி பொண்ணு கொடுங்க. சரி சரி.